ஐயா ஊருங்க மலையாண்டிக்காரனூரில் தோட்டமா?
ராமச்சந்திரன் மலையடிக்கணும் தோட்டம் அத்திமரம் தோட்டம்.
எந்த தோட்டம் பேருங்க? சரி, என்ன தொந்தரக்கா ஸ்ரீ வேலப்பநாயக்கர் வைத்திய சமாதிக்கு வந்திருக்கீங்க?
இது காலில் செருப்பு கடிச்ச மாதிரி இருக்குது. லேசாக பெருமாள் சென்டர் படிச்சு அப்புறம் அப்படியே பெருசாகி
எந்த இடத்துல? சரிங்க, தோட்டு காமிங்க. இப்போ புண்ணு எவ்வளோ பெருசு இருக்குது?
இது வரைக்கும்
சரி, இந்த கட்டை பிரித்தாதான் உங்களுக்கு நான் என்ன பண்ணுவேன்னு பார்க்க முடியும். கட்டை பிரிக்கலைன்னா நான் ஒன்றுமே பண்ண முடியாது. கொடுத்து கையில் எடுங்க. 2 கால் ஜோடி விட்டுவீங்க. எனக்கு கட்டை பிரித்து காட்டணும்.
சரி.
எல்லோரும் போனோம்னா வெயிட் பண்ணி கட்டை பிரித்து காட்டுங்க. சரிங்களா? சரிங்க சரிங்க. அந்த புண்ணு நீராக வடியுதுங்களா? வடியுதுங்களா?
நீராக டாக்டர்
டாக்டர் நீ போயிருக்கப்பா கட்டை பிரித்து பார்த்தீங்கன்னா நீராக வடியுதுங்களாமா. ஒரு சில நேரத்தில் வலி ஆகுதாம்மா? வலி ஆகுதா?
வழியாக.
சரி, இதுக்கு மருந்து கொடுக்க சொல்கிறேன் உங்களுக்கு.
சரி
590 ரூபா ஆகுங்க.
சரி.
சரிங்க சரிங்க. நாளையிலேருந்து 9 நாள் வரணும். ஃபஸ்ட்டு ஊமை வீக்க மாட்டோம் வந்துச்சா?
ஆமாம்.
சரி, 590 ரூபா கொடுங்க.
சரி சரி. 590.
இப்போ எங்கெங்கே வைத்தியம் பார்த்தீங்க? டாக்டர் பேர்?
இது சார்ஜர் உடுமலைப்பேட்டை.
எந்த ஊரில்? சரிங்க, அடுத்து? சரி, அடுத்து?
சுந்தரராஜ் எலும்பு டாக்டர் அதை பார்த்து போட்டு போயிட்டு அப்புறம் மந்திரிச்சு சுப்புன்னு ஒரு ரெண்டு மந்திரிச்சு.
சரிங்க, அடுத்து? சரி, வந்துச்சு 3 இடத்துல எங்கே வந்துருச்சிங்க? சரிங்க, இன்னும் 2 இடம்,
அப்புறம் இன்னும் ரெண்டு இடம் எஸ்சி வந்துருச்சு.
இன்னும் ஒன்று.
இன்னொன்று எங்கே?
சரி, இத்தனை இடத்துல பார்த்து உங்களுக்கு வைத்தியம் சரியாகலையா?
சரியா.
சரி, 590 வாங்கிக்க இருப்பாங்க. சரி, நாளைலேருந்து 9 நாள் வரணுங்க.
சரி.
நம்பர் வெட்டிருப்பாங்க, அந்த நம்பர் பதிஞ்சுக்கோங்க.
வெளியே. சரி
நீங்கள் வாட்ஸ்அப் பண்ண மாதிரி இப்போ நீங்கள் உட்காந்து வாட்ஸ்அப் பண்ணி விட்டுறலாங்க. சாயங்காலம் 6 மணிக்கு பார்ப்பாங்க. பார்த்துட்டு அந்த நேரம் நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணுற நேரம் உங்களுக்கு ஐயாவுக்கு அவைலபிள் இருந்தது அப்படின்னா உங்களை வர சொல்லிடுவாங்க. இல்லைன்னா அவங்க சொல்கிற நேரத்துக்கு நீங்கள் வரணும். சரிங்களா? 9 நாள் அதே மாதிரி வரக்கு முதல் நாள் நீங்கள் பண்ணிகிட்டே இருக்கணும். வரும்போதெல்லாம் அந்த அபிஷேக பொருளும் மந்திரிக்க பொருளும், அபிஷேக பொருள் எடுத்துகிட்டு மந்திரிக்க பொருள் செட்டு கொண்டு வரும். முன்னாடி எல்லாமே எழுதி ஒட்டியிருக்காங்க, 3 இடத்துல ஒட்டியிருக்காங்க. அதை ஃபோட்டோ எடுத்துக்கோங்க. சரிங்களா?
சரி
வேப்பமரத்தை வேலை பாருங்கள். உங்கள் வீட்டுக்கு அடுத்த அசலாம்பார் யார் வந்தாலும் தண்ணி தெளிச்சு விட்ருங்க.
சரி.
உங்கள் வீட்டுக்கு தூரமானாலோ, குழந்தை பிறந்தாலோ, ஏஜ் அட்டன் பண்ணாலோ, கேதயமானாலும் ஏற்றுக்குவார். அடுத்து அசலா தீட்டை ஏற்பட்டுச்சு அப்படின்னா உங்களுக்கு தொந்தரவு அதிகமாகும். உங்களை வீட்டில் 4 ரூம்பு 2 ஆச்சாரம் இருக்கலாம், இருக்குங்களா?
சரி
அதில் முழுவதுமே தண்ணி தெளிக்கணும்.
சரி.
வேப்பமரத்தை வேலை பாருங்கள். நாளைக்கு வரும்போது எனக்கு எப்படி இருக்குன்னு பாட்டுன்னு சொல்லுங்கள்.
ஆ சரி.
சரியா? தூக்கமே இல்லைங்களா ராமச்சந்திரா? சரி ஐயா, உங்களோட காலை பார்த்துக்காங்க. சிங்கத்துக்கிட்ட 20 ரூபாய்க்கு மேலே எவ்வளோ வைக்கிறீங்க?
என்ன?
சிங்கத்துக்கிட்ட போய் 20 ரூபாய்க்கு மேலே வைக்கிறீங்க. வச்சுருங்க.